நம்ம இந்தியாவுக்கு எதிராக சைனா அவங்க ஈடுபட்ட யாருமே எதிர்பாராத திடீர் சதி வேலை திட்டங்கள் கடைசியா இறுதியாக சைனாவுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்த நரேந்திர Modi அவர்கள், முக்கியமா இதுக்கு நடுவுல நாங்க செய்தது தவறுதான் அப்படின்னு நேரடியாக பகிரங்கமா அமெரிக்கா நம்ம இந்தியா கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலுமே கடைசியா இறுதியாக எங்களுடைய முடிவு இதுதான், இதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நரேந்திர Modi அவர்கள் அதிரடியான அதிர்ச்சிகரமான ஒரு அறிக்கை தகவல் ஒண்ணு தற்போது வெளியிட்டிருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையா டொனால்டு ட்ரம்ப் அவர் பதவி ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா உலக அளவுல நம்ம தான் வல்லரசு நாடு, நம்ம சொன்னா எல்லாருமே கேட்டுக்குவாங்க அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு நம்ம இந்தியா மட்டும் இல்லாம சைனா, ரஷ்யா இன்னும் உலக அளவுல பல நாடுகளுக்கு இஷ்டத்துக்கு வரியை ஏற்றி எங்களுடைய சொல் பேச்சு எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வாதிகாரி மாதிரி உத்தரவை போட ஆரம்பிச்சாரு. இதுக்கு ஃபர்ஸ்ட் முதல் எதிர்ப்பு தைரியமாக அமெரிக்காவுக்கு எதிராக நின்னது நம்ம இந்தியா தான். நரேந்திர Modi அவர்கள் தைரியமா நின்னதை பார்த்து தான் பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடான கனடா, பிரேசில், இன்னும் உலக அளவில் சின்ன சின்ன நாடுகள் பிலிப்பைன், இன்னும் ஆசிய அளவில் நாடுகள், முக்கியமா ரஷ்யா, சைனா எல்லாருமே ஒரு ஒருத்தரா அமெரிக்கா அவங்கள பார்த்து எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த நேரத்தில் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அந்த ஸ்டாட்டிக்ஸை ஃபாலோ பண்ணி தற்போது சைனா இத்தனை வருஷமா இல்லாம திடீர்னு நம்ம கூட ஒரு நல்லுறவு நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வர விருப்பப்படுறாங்க. அதன் காரணமாக தான் நேற்று நம்ம இந்தியாவுக்கு சைனா உள்துறை அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாரு. அதாவது நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையே மீண்டும் இதுக்கு முன்னாடி நல்லுறவு இருந்தப்ப ஏற்பட்ட மாதிரியான பல கோடி பல ட்ரில்லியன் டாலருக்கு வணிகத்தையும் வர்த்தகத்தையும் மீண்டும் துவங்கலாம் அப்படின்னு மீண்டும் அதற்கான பேச்சுவார்த்தை, அதே போல பார்டர்ல இருக்கிற மக்கள் அவங்களுக்கு கிட்ட கூட வணிகம் அவங்களும் செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையை மீண்டும் நம்ம இந்தியா கிட்ட நல்லுறவை மேம்படுத்துறதுக்காக சைனா உள்துறை அமைச்சர் நேத்து வந்து நம்ம இந்திய உள்துறை அமைச்சர் கிட்ட பேசியிருக்காரு. ஸோ அந்த உள்துறை அமைச்சர் கிட்ட நரேந்திர Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமா முக்கியமான ஒரு உத்தரவு, ஒரு கட்டளை அப்படின்னு சொல்லலாம் சைனாவுக்கு. இது அப்படிப்பட்ட ஒரு மெசேஜை நம்ம இந்திய உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி சைனா உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்ல வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சைனா கிட்ட நம்ம இந்தியா நிறைய வாட்டி நல்லுறவை மேம்படுத்தியிருக்காங்க. ஆனா அந்த எல்லா இடத்துலையுமே நம்ம இந்தியா முதுகுல குத்துற மாதிரியான, துரோகம் செய்யற மாதிரியான, வஞ்சகம் செய்யற மாதிரியான ஏமாற்று வேலை, இப்படி பல வேலையில, அதாவது பாகிஸ்தானை கூட ஓரளவுக்கு நம்பிடலாம். ஆனா சைனா அவங்க டெக்னாலஜி மூலியமா திருடக்கூடியவங்க. குறிப்பா ஹலோ ஆப் மூலியமா நம்ம இந்தியாவில் இருக்கிற பல இந்தியர்கள் அவங்களுடைய டேட்டாவை அவங்களுக்கே தெரியாம திருட்டுத்தனமா எடுக்கிற வேலையில கூட பாத்தீங்கன்னா கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி சைனா நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஒரு இந்திய மக்கள் டேட்டா திருடுதல் அந்த வேலையிலும் சைனா இதுக்கு முன்னாடி ஈடுபட்டிருக்காங்க.
ஸோ சைனா அவங்க திடீர்னு நட்பு நாடு மாதிரி நம்ம இந்தியா கிட்ட நெருங்கி வந்தாலும் கண்டிப்பா நம்ம இந்தியா ஒரு படி தூரம் நின்று நிச்சயமா நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா நண்பன் மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத எல்லாத்தையுமே கறந்துட்டு நம்ம இந்தியாவை புதக்குழியில தள்ளுறது கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சைனா அவங்க அஞ்ச மாட்டாங்க. அதனால சைனா உள்துறை அமைச்சர்கிட்ட Modi பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமான விஷயத்த சொல்லியிருக்காரு. சைனா கிட்ட நல்லுறவை இப்ப மட்டும் கிடையாது, எப்பயுமே இந்தியா மேற்கொள்றதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனா நீங்க அந்த எல்லையோர பகுதிகளில் ஃபர்ஸ்ட் பதட்டமான சூழ்நிலையை எக்காரணத்தை கொண்டும் தொடரக்கூடாது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்தியா கிட்ட நடந்த அந்த மாதிரியான தவறுதலான வேலை, முக்கியமா எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியாவுக்கு எதிரான செயல்ல சைனா ஈடுபடவே கூடாது. அப்படி ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்தா மட்டுமே சைனா கூட நல்லுறவை இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா என்னைக்குமே அந்த நல்லுறவு தொடராது. சைனா கிட்ட ஒரு படி விலகியதான் இந்தியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சைனா உள்துறை அமைச்சர் கிட்ட திட்டவட்டமா இந்திய உள்துறை அமைச்சர் மூலியமா Modi அவர்கள் இந்த மெசேஜை நேற்று பாஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை கேட்ட சைனா உள்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியா போடுற எல்லா கண்டிஷனுக்குமே நாங்க சம்மதிக்கிறோம், இந்தியா கூட நல்லுறவு மேம்படுத்த தான் நாங்களும் ஆசைப்படுறோம் அப்படின்னு Modi அவர்கள் சொன்ன அந்த எல்லா கண்டிஷனுக்குமே எந்த ஒரு தயக்கம் காட்டாம உடனடியா சம்மதம் தெரிவிச்சு நம்ம இந்தியா கூட நல்லுறவு மேம்படுத்த விரும்புறோம் அப்படின்னு சைனா திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஸோ அதன் காரணமா இந்த மாச இறுதியில சைனாவில் நடக்கிற ஆசிய அளவில் நடக்கக்கூட அந்த மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டத்துக்கு நம்ம நரேந்திர Modi அவர்கள் போக போறாரு அப்படிங்கிறது இன்னும் பாத்தீங்கன்னா வலுவாகவும் 100% உறுதியாகவும் ஆயிருக்கு. இதுக்கு நடுவுல ஏற்கனவே ரஷ்ய அதிபர் அவரு அலாஸ்காவில் போய் அங்க trumpt அவர்கிட்ட நேரடியா பேசிட்டு வந்திருக்காரு. ஸோ அங்க என்ன பேசுனீங்க, இந்தியாவை பத்தி ஏதாச்சும் முக்கியமான விஷயம் பேசுனீங்களா அப்படின்னு நம்ம நரேந்திர Modi அவர்கள் நேரடியாகவே ரஷ்ய அதிபர் புதின் அவர்கிட்ட நேரடியாக போன் போட்டு போன் வாயிலாக பேசியிருக்காரு. ஸோ இந்தியாவை எக்காரணத்தை கொண்டும் ரஷ்யா அவங்களும் விட்டு தர தயாராக இல்லை அப்படிங்கிறதால இப்ப ஆசிய அளவுல இந்த மூன்று மிகப்பெரிய நாடுகள் நம்ம india, china, russia மூன்று நாடுகளுமே நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மூன்று நாடுகள் நட்பு நாடுகளாக மாறி மூன்று நாடுகளுமே வணிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டா முதல்ல அடிபட போறது, மிகப்பெரிய அளவுல அடி வாங்க போறது அமெரிக்கா அவங்க தான். அதனால அமெரிக்க அதிபர் trumpt அவர் இறங்கி வர முடிவு எடுத்திருக்காரு. முதற்கட்டமா 50% வரி விதிச்ச trumpt நாங்க அதை பத்தி மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, அதை பத்தி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன trumpt தற்போது அந்த 25% வரியை கூட முழுவதுமா ரத்து செய்ய போறாரு trumpt அப்படிங்கிற தகவல் பாத்தீங்கன்னா தற்போது வெளிவந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த மாச இறுதிக்குள்ள அந்த 25% வரி கூட எங்களுக்கு வேண்டாம், இந்தியா கூட இருக்கிற அந்த நட்பு உறவே போதும். இந்தியா இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம அமெரிக்கா கிட்ட நட்பு நாடாக இருந்தோமோ, எப்படி வணிகம் செஞ்சோமோ, முக்கியமா எந்த அளவுக்கு நம்ம அமெரிக்க டாலர்களை எடுத்து உலக அளவுல நம்ம பயன்படுத்தணுமோ அதே மாதிரி தொடர்ந்து இந்தியா கூட நல்லுறவு நட்புறவை தொடர்ந்து நம்ம இந்தியா வச்சுக்கணும், இந்தியா கிட்ட எப்பயுமே நல்லுறவை தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் trumpt பாத்தீங்கன்னா அவரு நேற்று அமெரிக்க பத்திரிகைக்கு பாத்தீங்கன்னா அவர் இந்த ஸ்பீச்சை நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்புல trumpt அவரு கொடுத்திருக்காரு. இதன் காரணமா அமெரிக்கா என்னதான் அவங்க நம்ம இந்தியா மேல வரிய போட்டாலும் கடைசியா நம்ம இந்தியாவை விட்டு கொடுக்காம திரும்பவும் அமெரிக்கா நம்ம இந்தியா நட்பு நாடாக நாங்க இருக்கதான் ஆசைப்படுறோம் அப்படின்னு மீண்டும் பழைய பந்தத்தை இந்தியா கூட தொடர ஆசைப்படுறோம் அப்படின்னு நேரடியாகவே வெளிப்படையாகவே மன்னிப்பு வாயை விட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கல. ஆனா அந்த வார்த்தையை தவிர எல்லாத்தையுமே சொல்லி தற்போது அமெரிக்க அதிபர் trumpt பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கிட்ட அவர் இறங்கி வந்திருக்காரு. ஆனா அதுக்குள்ள நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஏற்கனவே ரஷ்யா நட்பு நாடு தான், ஆனா புதுசா புதிய நண்பனாக உள்ள வந்திருக்க சைனா அவங்க கூட பேச்சுவார்த்தையை நடத்தி தற்போது அடுத்த கட்டமா சைனா அவங்க கூட வணிகம் வர்த்தகம் செய்யறதுக்கான எல்லா முடிவு, எல்லா ஏற்பாடு, எல்லா வேலைகளையுமே நம்ம இந்தியா துவங்கிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும், சைனாவை எப்பயுமே நம்பிட முடியாது. சைனா எந்த அளவுக்கு இந்தியா கிட்ட இருந்து நல்லவ மாதிரி நடிச்சு அதுக்கப்புறமா கண்டிப்பா கால வாரக்கூடிய ஒரு நாடு தான் சைனா அப்படின்னு தான் உலக அளவுல எல்லாருமே சொல்றாங்க. இந்திய அளவுல கூட அரசியல் விமர்சகர்கள் சைனாவை நம்பலாம், ஆனா முழுசா நம்பிடக்கூடாது, அவங்கள நம்பியே நம்ம இருக்கவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல அமெரிக்கா மீண்டும் பாத்தீங்கன்னா பழைய நட்பு வட்டத்துக்குள்ள வர விருப்பப்படுறாங்க. மீண்டும் நம்ம இந்தியா இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட எப்படி இருந்தோமோ அதே மாதிரி மன்னிப்பு கேட்காம மன்னிப்பு கேட்ட மாதிரியான வாசகங்களை வெளியிட்டு trumpt அவரு பேசியிருக்காரு. ஸோ இது ஒரு தர்ம சங்கடமான நெருக்கடியான நிலைமை தான். Modi அவர்கள் இந்த முக்கியமான கட்டத்துல சைனா கூட புதிய நட்போட போக போறாரா, இல்ல மன்னிப்பு கேட்கல ஆனா மன்னிப்பு கேட்ட மாதிரி பேசின அமெரிக்க பக்கம் நம்ம Modi அவர்கள் போக போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம இந்தியா எந்த பக்கம் போனா சரியா இருக்கும்? அமெரிக்கா வரி விதிச்சிருந்தாலும் மீண்டும் பழைய நட்பை தொடரட்டும் அப்படின்னு அமெரிக்கா பக்கம் போகலாமா, இல்ல புதிய நண்பன் சைனா அவரை வரவேற்று சைனாவை நம்பி அவங்க கூட போகலாமா? உங்க கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.